தர்மஸ்தலாவுக்கு ஆதரவாக இருப்பது RSS தான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படி இருக்கும்போது RSSல இன்னொரு பிரிவு அவங்கள போட்டு கொடுக்கணும், காட்டி கொடுக்கணும் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற வேலையை எப்படி செய்யும் அப்படின்றது ஒரு குழப்பமா இருக்குல்ல. இந்த ரெண்டு பேர்த்துக்குமான மோதலுக்கு என்ன தேவை வந்தது?
அந்த வீடியோவும் இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் 2 வீடியோ அவங்க விட்டு இல்லை. அப்போ இதுல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த சின்னையா, இந்த முகமடி மனிதன், இவருக்கும் இந்துத்துவவாதிகளுக்கு தான் சம்பந்தம். இப்போ அவர் யார் கஸ்டடியில இருக்கிறாருன்னா, அவர் இப்போ RSS, BJP, Vishwa Hindu Parishad, Bajrang Dal அவங்களுடைய கஸ்டடியில இருக்கிறாரு. இந்துத்துவா ஏன்னு வச்சுக்கலாம். இந்துத்துவா ஏ கூட இருந்தவர் இந்துத்துவா பி இடம் எப்படி போனார்? இந்த whole issue Hindutva A, Hindutva B. Hindutva B உடைய தலைமையும் RSS தான், இந்துத்துவாவின் தலைமையும் அவங்க பேக்ரவுண்ட் RSS. But இது வரைக்கும் அரெஸ்ட் ஆகிக்கிறது முழுக்க முழுக்க RSS உடைய ஏடிஎம் தான் அரெஸ்ட் ஆகுறாங்க.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பாலன் அவர்கள் பெங்களூரிலிருந்து நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். தல வணக்கம்.
வணக்கம் தோழர்.
முகமூடி கைது அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்திருக்குது. தர்மஸ்தல விவகாரம் ஒரு பெரிய அளவுல நிறைய உண்மைகளை வெளியே கொண்டு வரும், நிறைய பிணங்கள் கிடைச்சிருக்குது, எலும்புகள் கிடைச்சிருக்குது, நிறைய மர்மங்கள் வந்து உடைக்கப்படும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த சொன்ன செய்திகளுக்கு மாறாக முகமூடி வந்து பொய் செய்திகளை வந்து சொன்னதாகவும், அது ஏதோ சதி திட்டத்துக்கு அவர் வந்து ஆளாகி இருக்கிறாரு, அவருக்கு பின்னாடி 10 பேர் இருக்கிறாங்க, இது உங்களுடைய நோக்கமே தப்பா இருக்குது, பிற மதத்தை சேர்ந்தவர்கள் அவர் பின்னே இருந்திருக்கிறார்கள் என்பது போல பல்வேறு செய்திகள் வந்து கர்நாடகாவிலிருந்து வருவதாக தமிழ் ஊடகங்கள்ல வந்து சொல்றாங்க. என்னதான் நடக்குதுங்க?
தவறான கருத்துக்களை வலதுசாரி சித்தாந்தமுடைய மீடியா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராஜீவ் சந்திரசேகருடைய மீடியா, அர்ணாப் கோஸ்வாமியுடைய மீடியா, அந்த மாதிரியா இருக்கக்கூடிய கோதி மீடியான்னு சொல்றோமே, அவங்க பண்ற வேலை இது. இதுல வந்து 3-4 விதமான கேரக்டர்ஸ் இருக்கு. இதுல புரிஞ்சுக்கணும்னா, ஒண்ணு, ஒரு 50 வருஷமா தர்மஸ்தலா அந்த நிர்வாகத்திற்கு எதிராக அங்கு நியாயம் கேட்டு பல்வேறு விதமான போராட்டங்கள், கைதுகள், கொலைகள், கற்பழிப்புகள், ஆள் கடத்தல், இது அப்புறம் வந்து நிலத்தை அபகரித்தல், வட்டி வியாபாரம் செய்தல், அப்புறம் வந்து காட்டில இருக்கக்கூடிய கிரானைட்டு குவாரி இதெல்லாம் வந்து புதிய விஷயம் ஒன்றும் இல்லை. அப்போ மூணு விதமான கேரக்டர்ஸ். நம்பர் 1, இந்த அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய முற்போக்கு இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள். அவங்க இந்த குரலை எழுப்பிக்கிட்டே வராங்க. இது ஒரு புறம். அவங்களுடைய குரல் முழுக்க முழுக்க ஏழை எளிய பாதிக்கப்பட்ட மக்களை ஒட்டியதுதான். அது தாண்டி அட்மினிஸ்ட்ரேஷன்லயோ இல்ல அவங்க நடத்தக்கூடிய நிர்வாகத்திலேயோ அது வந்து 53 நிறுவனங்களை நடத்துறதா அவங்க சொல்றாங்க. அதுக்கும் இந்த ஒரு கேரக்டர்ஸ் நியாயம் நீதியை கேட்டு போராடுறவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது ஒரு கேரக்டர்ஸ். இன்னொன்னு இந்துத்துவா வர்சஸ் இந்துத்துவா.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இந்துத்துவா வர்சஸ் இந்துத்துவா தான் இந்த எல்லா பிரச்சனையுமே. இந்த முகமுடி மனிதன், இப்போது அவருடைய பெயர் சின்னையா, மண்டியாவை சார்ந்தவர். அவர் வந்து இந்த நிர்வாகத்துல துப்புரவு தொழிலாளியாக பணியாற்றினார் அப்படின்றது வந்து ஒண்ணு. அப்போ இந்த முகமுடி சின்னையா யாரோட சேர்ந்து வராருன்னா அவர் வந்து இந்துத்துவா தான். அந்த முன்ரோடி மகேஷ் ஷெட்டி முன்ரோடி, இன்னொருத்தர் மட்டன் அவர், அவர் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டரா இருந்து அங்கிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர். அவர்களோடு சேர்ந்த வழக்கறிஞர்கள், இது ஒரு டீம். இது எல்லாமே வந்து இந்துத்துவா டீம் தான். வழக்கறிஞர்களை நான் சொல்லல, பட் இந்த ரெண்டு பேரும் இந்துத்துவா. அவங்க வந்து ராஷ்டிரியா இந்து ஜாகரண வேதிக்கை அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவர்கள் முழுக்க முழுக்க கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள். அந்த தர்மஸ்தலாவில் இருக்கக்கூடிய மஞ்சுநாத சுவாமியை வணங்கக்கூடியவர்கள், இந்துத்துவவாதிகள். இந்த நாட்டிலே இந்துத்துவா, இந்து ராஷ்டிரா, இந்து அரசியல், இந்து நாடு அப்படின்ற கொள்கை கோட்பாடு, அதற்காக போராடியவர்கள் தான். அப்ப இந்த திமிரோடி, மகேஷ் ஷெட்டி திமிரோடி, அவர் வந்து பண்ட் இனத்தை சார்ந்தவர், பண்ட் சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து RSS பிரச்சாரக், RSS உடைய ஒரு நோன் ஃபேஸ் இந்த திமிரோடி.
அவருடைய கஸ்டடியில தான் வந்து இந்த சின்னையா இந்த 3/7/2025க்கு முன் இருக்கிறாரு. அப்போ 4/7/2001 அவருடைய எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகும்போது யாருடைய கஸ்டடியில இருக்காரு? அவர் அவர்களுடைய வழக்கறிஞர்களுடைய கஸ்டடியில இருக்கிறாரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணும்போது அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில் இல்லை, அவங்க வந்து அவங்களுடைய வழக்கறிஞர்களுடைய கஸ்டடியில இருக்கிறாரு. 19/1 சிட்டு கான்ஸ்டியூட் ஆகுது. சிட்டு கான்ஸ்டியூட் ஆகும்போது கூட இவரு அவர்களுடைய கஸ்டடியில தான் இருக்கிறாரு. இது இப்படியே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் ஆகுது. இப்போ இதுல பார்க்க வேண்டியது என்னவென்றால், அந்த சின்னையாவை போலீசாரிடம் முகமுடி அணிவித்து அழைத்து செல்வதற்கு முன் அவருடைய 3 வீடியோவை ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த 3 வீடியோவும் இப்பத்துல ஒண்ணு வெளியே வந்திருக்கு. அப்ப அவர் சொல்றாரு, 12, 15 வந்து பெண்கள் இவங்களுடைய அவங்க ரத்தம் கசிந்துன்னு இருந்தது, அது கொலை செய்யப்பட்டது, கற்பழிக்கப்பட்டது, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சது, எனக்கு மனசாந்தி இல்லை, அதனால வந்து மக்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு வர்றதுக்காக நான் வெளியே வரேன்னு சொல்றாரு. அந்த வீடியோவும் இப்ப ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் 2 வீடியோ அவங்க விட்டு இல்லை. அப்போ இதுல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த சின்னையா, இந்த முகமடி மனிதன், இவருக்கும் இந்துத்துவவாதிகளுக்கு தான் சம்பந்தம். இவருக்கும் அந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள், இடதுசாரிகள் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இப்போ அவர் யார் கஸ்டடியில இருக்கிறாருன்னா, அவர் இப்போ RSS, BJP, Vishwa Hindu Parishad, Bajrang Dal அவங்களுடைய கஸ்டடியில இருக்கிறாரு.
அரசாங்கம் தான் கைது செஞ்சிருக்குது, போலீஸ் தான் கைது செஞ்சிருக்குது, நீதிமன்ற.
சோ இது வந்து அரசாங்கம் கைது செய்தது 23/8/2025 தான் கைது செய்தது. கைது செய்வதற்கு முன் பாதி நாள், ஆனா பாதி சரிபாகமாக முதல்ல வந்து அந்த இந்துத்துவா போர்ஸ், ஹிந்து ராஷ்டிரிய இந்து ஜனஜாகிருதி சமிதி இந்துக்களுடைய கஸ்டடியில இருக்கிறாரு. அப்போ அந்த கஸ்டடியில இருக்கும்போது திடீர்னு அவங்க கையிலிருந்து மாறி திசை மாறி இவங்க RSS BJP அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்களோட போறாரு. அவர் 2 பேர்கிட்ட இருக்கிறாரு. போலீஸ் அவரை கைது பண்றது என்னைக்கு? 23ஆம் தேதி. அப்போ 3/7/2025 இருந்து 23/8/2025 வரைக்கும் அவர் போலீஸ் கஸ்டடியில இல்லை. காலையில போவாரு, முகமுடி போட்டுவாரு, அவர் ஏதாவது காட்டினாரு, அந்த இடத்துல தோண்டி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் அவரு வேறவங்க கஸ்டடியில போயிடுவாரு. இனிஷியலி அட்வொகேட்ஸ் கூட இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த அட்வொகேட்ஸ்களுக்கு தெரியாம இப்ப யாரோட இருக்கிறாரோ அவங்க கிட்ட போயிடுவாரு. இவர் அரெஸ்ட் பண்ணது 23ஆம் தேதி. Now the point is 23/8/2025 sit கஸ்டடியில இருக்கிறாரு. இதுவே கூட சட்டப்பூர்வமாக இதை அலசி ஆராய்ந்தால் இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றது ஒரு ஆச்சரியம். ஏன்னா அவர் கேஸ் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகும்போது அவர் தான் கம்ப்ளைண்ட். செக்ஷன் 211ல அந்த கம்ப்ளைண்ட் FIR crime number 39/2025 register ஆகுது. அந்த 211 வந்து நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், அதுக்கு பனிஷ்மெண்ட்டே 3 மாசம் தான். அதுல போய் எப்படி எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க? அதுக்கு வந்து போலீசாருக்கு அதிகாரம் உண்டான்னா இல்ல. சட்டப்படி அந்த செக்ஷன்ல எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடாது. அதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்கள வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அனுப்பி அவங்க வந்து ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் தான் போட முடியும். போட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வந்து தான் அதை பண்ண முடியும். போலீஸ் கெனாட் இன்வெஸ்டிகேட்ன்றது தான் சட்டம். இது வந்து முதல்ல 155 சப்செக்ஷன் 2 இருந்தது, இப்போ அது 211 IPC. முதல்ல நான் காக்னிசபிள், அதனுடைய ப்ரொசீஜர் 211 இருந்துச்சு, இப்போ அது வேற செக்ஷன் வந்துக்குது. இது ஒரு விஷயம். அப்போ எஃப்ஐஆரே தவறான எஃப்ஐஆர்ல அந்த கேஸ் நடந்து அதை வந்து தொடர்ந்து புலன் விசாரணை செய்து கொண்டு வராங்கன்றது ஒண்ணு. Now the second point, இப்போ அவரை கைது பண்றாங்க. எந்த கிரைம் நம்பர்ல? 39/2025 அல்லது வேற ஏதாவது கிரைம் நம்பரை ஏதாவது போலீஸ் தான் சொல்லணும். இப்ப இருக்கிற இன்ஃபர்மேஷன் அந்த சேம் கிரைம் நம்பர் 211ல ஒரு எஃப்ஐஆர் போட்டு இப்போ 229 ஆட் பண்ணிக்கிறாங்களா? 229 அந்த செக்ஷன்ல ரெண்டு பிரிவு வருது. எக்ஸ்பிளனேஷன் 1, எக்ஸ்பிளனேஷன் 2. எக்ஸ்பிளனேஷன் 1 7 வருஷம் பனிஷ்மெண்ட், எக்ஸ்பிளனேஷன் 2 3 வருஷம் பனிஷ்மெண்ட். அப்போ பெர்ஜுரி டியூரிங் ஜுடிஷியல் ப்ரோசஸ்ன்னு இருக்கு. இப்போ ஜுடிஷியல் ப்ரோசஸ் எங்க வந்தது? கோர்ட்ல வந்து விசாரணை கைதி விசாரணை நடக்கும்போது பொய்ய சொன்னா 229. அது வந்து முதல்ல ஐபிசில 193 இருந்தது, இப்போ 229. அதை இனிஷியேட் பண்ணோம்னா எல்லா லாயருக்குமே தெரியும், செக்ஷன் 240 CrPC இருந்தது, அதுவே இப்போ 376 BNSS. அப்போ 376 BNSS வந்து இப்போ வந்து அதை இன்வோக்கே பண்ணல. அப்ப இது எப்படி ஒரு கைதாகுது? அது வந்து அவர் பொய் சொல்றாரு, பெர்ஜரி, பொய்யான தகவல் கொடுத்ததுனால வந்து அவரை கைது பண்றன்றது கூட ஜுடிஷியலி கொஸ்டினபிள். அது வந்து ப்ரொசீஜர் தவறு என்றுதான் நான் கருதுறேன். அப்போ இந்த முகமுடி மனிதன் சின்னையா கஸ்டடியை விட்டு கஸ்டடி மாத்திர முதல்ல வந்து இந்துத்துவா ஏன்னு வச்சுக்கலாம். இந்துத்துவா ஏ கூட இருந்தவர் இந்துத்துவா பி இடம் எப்படி போனார்? இந்த விஷயம் வந்து சிட்டுக்கு தெரியாதா? அரசுக்கு தெரியாதா? இதுல வந்து ரோல் பிளே பண்ணது யாரு? யாருடைய அறிவுறுத்தலின் பேரா அல்லது பயமுறுத்தலின் பேரா அல்லது ஆசை வார்த்தை வந்து ஒரு கோல் போஸ்ட் மாறுது.
என்ன கேள்வி வருது அப்படின்னா, இப்ப எஸ்ஐடி அவர் சொன்னதை நம்பி அவர் பின்னாடியே போனோம், அவர் சொல்ற இடத்துல எல்லாம் தோண்டணும். ஆனா நிறைய இடங்கள்ல ஒண்ணுமே இல்லை, அவர் வந்து ஏமாத்தி இருக்கிறாரு. இன்னொன்னு, அங்க தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புகள் எல்லாமே இவங்களே செட் பண்ணி வச்ச எலும்புகள் தான். இவரு
இல்ல, அது வேர் is the report? இத சிட்டு சொல்றாங்களா? கோதி மீடியா சொல்லுது. ஏதாவது சிட்டுது ரிப்போர்ட் எங்க? நீங்க சொல்றீங்களே, இதுக்கு ரிப்போர்ட் எங்க? சிட்டு தானே சொல்லணும்.
இல்ல, எஸ்ஐடி தரப்புல அதை மறுக்கல.
ஒரு மனித உடல் அப்படின்னா என்ன? அது உடல், எலும்பு, அதோடு கூட சதை, ரத்தம், முடி. முடி, ரத்தம், சதை டிஸ்இன்டகிரேட், டிசால்வ் ஆயிடும். அப்ப என்ன இருக்குது? போன் இருக்கு. போன் என்ன? கோலிஜின். கோலிஜின்னா புரோட்டீன், பாஸ்பரஸ், கால்சியம், இது மூணு சேர்ந்தது தான் போனு. அது கூட டிஸ்இன்டகிரேட் ஆகும், டிசால்வ் ஆகும். டிசால்வ் ஆச்சுன்னா என்ன ஆகுது? அந்த மண்ணோட வந்து சேர்ந்துடாது. பாடி ஃப்ளூயிட், இந்த calcium, phosphorus, protein, other fluids எல்லாம் சேர்த்து அடிபிக் ஆசிட் அப்படின்ற ஒரு திரவம் மண்ணோடு கலந்து விடும். அந்த மண்ணை கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மண்ணை வந்து இப்போ ஹைதராபாத்துக்கு எஃப்எஸ்எல்க்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு டிவைஸ் இருக்கு. அந்த டிவைஸ் பேர் வந்து IFTR. அந்த டிவைஸை கையோடு கொண்டு போய் கூட கண்டெஸ்ட் பண்ணலாம். இது எல்லாமே வந்து ஊகத்தின் அடிப்படையில் தான். இதற்கான சிட் ஒரு எஃப்எஸ்எல் ரிப்போர்ட்டோ வரல. இது எல்லாமே கதைகளை அவிழ்த்து விடுறாங்க. யார் அவிழ்த்து விடுறது? கதைகளை அவிழ்த்து விடுறது எல்லாமே இந்த கோதி மீடியா தான்.
இல்ல, இப்ப எல்லாத்தையும் அப்படி சொல்லிட முடியுமா? தமிழ்நாட்டுல புதிய தலைமுறை தந்தி டிவியில வருது, புதிய தலைமுறையில வருது அப்படின்னும் போது மக்கள் நம்ப தானே செய்வாங்க.
அது மீடியா. அவங்களுக்கு எங்க இந்த what is source of information? What is the source of information? இப்போ மீடியாவுக்கு வந்து யாரோ சொல்றதெல்லாம் போட முடியாது. அது சிட்டுடைய தீர்வா, சிட்டுடைய அறிக்கையாது. அதற்கான ஆதாரம் என்ன? அவங்க இன்னொரு டிவில இருந்து எடுக்கிறாங்க, ரிபப்ளிக் டிவில எடுக்கிறாங்க. ரிபப்ளிக் டிவில சொல்றது எல்லாமே கடைஞ்செடுத்த பொய், ஒரு நரேட்டிவ். இப்போ வந்து அவங்களுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யான்னு அவர் வந்து இது மொத்தமே வந்து உருவாக்கப்பட்டது, ஜோடனை செய்யப்பட்டது. அவர் யூஸ் பண்றாருன்னா நீட்லி ஆர்கஸ்ட்ரேட்டட் இஷ்யூ. யார் அது? லெப்டா? அது பண்றது இந்துத்துவா ஏ, இப்போ இந்துத்துவா பி. இந்த ஹோல் இஷ்யூ இந்துத்துவா ஏ, இந்துத்துவா பி. இந்துத்துவா பி உடைய தலைமையும் RSS தான், ஏ இந்துத்துவாவின் தலைமையும் அவங்க பேக்ரவுண்ட் RSS. அதை சொன்னல அவங்க.
மகேஷ் செட்டி திம்மரோடி வீட்டுல வந்து ரெய்டு நடந்திருக்குது. அப்போ அவர் வீட்டுல தான் அவர் வந்து
அதை நான் RSS ஏ டீம்ன்றேன். இப்போ யாருன்னா அது RSS B team. இது RSS ஏ டீமும் பி டீமும் பண்றது தானே. இது வந்து திசை திருப்பம் விஷயங்கள். இப்ப ஒரு இன்னொரு கேரக்டர் கொண்டு வந்தாங்க அதுல, அனன்யா பட்டு, சுஜாதா பட்டு. இந்த அனன்யா பட்டு, சுஜாதா பட்டு கூட RSS ஏ கொண்டு வந்ததுதான். இது வந்து முற்போக்கு எழுத்தாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள், இடதுசாரிகள் அப்படி கிடையாது. அனன்யா பட்டு, சுஜாதா பட்டுன்ற கேரக்டரை இப்போ கொண்டு வந்ததே RSS ஏ டீம். அதை எதிர்க்கிறது RSS B team. இதுல மற்றவங்களுடைய ரோல் என்ன இருக்கு? But the fact remains.
Okay, இப்ப இதுல என்ன கேள்வி வருது அப்படின்னா, அந்த கொலை செய்யப்பட்டது, பெண்கள் கொல்லப்பட்டது, 100க்கும் மேற்பட்ட பெண்கள் காணாமல் போனது, இதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
கொலை செய்யப்பட்ட இடம் தர்மஸ்தலா.
இன்னொன்னு, அந்த குற்றவாளிகளுக்கு தர்மஸ்தலாவுக்கு ஆதரவாக இருப்பது RSS தான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கிறோம். அப்படித்தான் தகவல்கள் வருது. ஆனா அப்படி இருக்கும்போது RSSல இன்னொரு பிரிவு அவங்கள போட்டு கொடுக்கணும், காட்டி கொடுக்கணும் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற வேலையை எப்படி செய்யும் அப்படின்றது ஒரு குழப்பமா இருக்குல்ல. இந்த ரெண்டு பேர்த்துக்குமான மோதலுக்கு என்ன தேவை வந்தது?
ரெண்டு பேருமே மஞ்சுநாத சாமியுடைய பக்தர்கள். அந்த ரெண்டு பேருமே இந்த நாட்டுல இந்துத்துவாவை கொண்டு வரணுன்றவங்க. அந்த ரெண்டு குரூப்புமே இந்துத்துவா போராட்டக்காரர்கள். அந்த ரெண்டு குரூப்புமே இந்த நாட்டின் மற்ற நம்பிக்கைக்கு விரோதமானவர்கள், இடதுசாரிக்கு நம்பிக்கை விரோதமானவர்கள். அவங்க பாஷையில அவங்க லாங்குவேஜ்ல சொன்னா அவங்க எல்லாமே சனாதனவாதிகள். ரெண்டு பேரும் சனாதன பிராமண இந்துத்துவ இந்துத்துவவாத மனுவாத சிந்தனை கொண்டவர்கள் தான். இந்த இந்த உள்கட்சி பூசல்ல மற்றவங்களுடைய பங்கே கிடையாது. பட் அந்த இடத்துல கொலைகள் நடந்திருக்கு, கற்பழிப்புகள் நடந்திருக்கு, பெயர்கள் சொல்ல முடியும், அதிகமான பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இதெல்லாம் உண்மை. இந்த உண்மைக்கு வந்து பதில் கிடைக்கணும். அப்போ அதை மொத்தத்தையும் ஒரு எல்லாமே ஒயிட்டா இருக்கும்போது ஒரு கருப்பு பெயிண்ட்ல எல்லாத்தையுமே அடிச்சிட முடியுமா? அதுக்குதான் இந்த ஸ்டோரி சின்னையா மற்றும் அனன்யா பட், சுஜாதா பட் அப்படின்ற ஸ்டோரியை கொண்டு வர்றதே RSS ஏ டீம். அதை இன்வெஸ்டிகேட் பண்ண இதுல கர்நாடகா அரசு எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தா DK Shivakumar deputy chief minister. இதுல இந்த உதைக்கிறதுக்கு உள்ள போடுறதுக்கு போலீஸுக்கு அதிகாரம் இருக்கா? சட்டத்துல இடம் இருக்கா? சட்டத்துல இடம் இருக்கிறது வந்து புலன் விசாரணை, கோர்ட்டு, ட்ரையல், அப்புறம் வந்து கன்விக்ஷன், இல்லைன்னா அக்யூட்டல். பட் ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் உதைச்சு உள்ள போடணுன்றாரு. பட் இது வரைக்கும் அரெஸ்ட் ஆகிக்கிறது முழுக்க முழுக்க RSS உடைய ஏ டீம் தான் அரெஸ்ட் ஆகுறாங்க. அவரு முன்றோடி வந்து இந்த விஷயத்த பேசினாருன்றதுக்காக இல்ல, RSS உடைய தலைவர் BL சந்தோஷ விமர்சனம் செய்தாருன்றதுக்காக ஜெயில போட்டாங்க. அவர் வெளியே வந்துட்டாரு. யூடியூபர் சமீரை அரெஸ்ட், அவர் போய் அவரும் பெயில்ல வந்துக்கிறாரு. அப்ப இதே வேலையை செய்யக்கூடிய RSS B team மேல இது வரைக்கும் கேஸ் இல்லை, அரெஸ்டும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இதுல என்ன நடக்குதுன்னா ஏ டீமை கிரிமினலைஸ் பண்றாங்க, பி டீமை டீகிரிமினலைஸ் பண்றாங்க. கிரிமினலைசேஷன், டீகிரிமினலைசேஷன் ரெண்டுமே வந்து between A team of RSS and B team of RSS.
ஆனா ரெண்டுல ஏதோ ஒரு பக்கம் நியாயம் இருக்கும்ல.
நியாயம் இருக்கிறது வந்து அந்த இறந்த பிணங்கள் நியாயம் கேட்கிறது, அவர்களுடைய ஆத்மா நியாயம் கேட்கிறது, அவருடைய உடல்கள் நியாயம் கேட்கிறது, அந்த பெற்றோர்கள் நியாயம் கேட்கிறார்கள், பொதுமக்களும் நியாயம் கேட்கிறார்கள். நியாயம் கேட்பது உண்மை, நியாயம் கேட்கும் ஜீவன்களும் உண்மை. அதை ஒட்டி இவங்க ரெண்டு பேருமே பேசுறது இல்லை, புது ஸ்டோரியை கொண்டு வராங்க இவங்க. இந்த 3ஆம் தேதியிலிருந்து என்ன ஒரு ஸ்டோரி கதை அரங்கேற்றம் ஆயிக்குது. அது ஒரிஜினல் ஸ்டோரியை வந்து பின்னுக்கு தள்ளி இது முன்னுக்கு வந்து இது எல்லாமே வந்து ஒரு மாயை அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கு தான் RSS ஏ டீமோ பி டீமோ அந்த வேலையை செய்யறாங்க.
சரி, அப்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னதான் நியாயம் கிடைக்க போகுது? இப்போ முகமுடிய குற்றவாளி என்பது போல இப்ப அவர் பொய் சொன்னார் என்பது போல சித்தரிச்சுட்டாங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீங்க சொன்ன மாதிரி அங்க ரெண்டு பேர் இன்னும் கூடுதலா வந்த சாட்சிகள்.
நோ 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 நோ, அவரு இது எப்படி முடிஞ்சு போயிடும்? இப்போ அவரு நார்காசிஸ் யார் பணம் கொடுத்தாங்க? அவர் சொல்றாரு எனக்கு 5 லட்ச ரூபா கொடுத்தாங்க. அந்த 5 லட்ச ரூபாய்க்கு மேல ஒரு அது RSS உடைய ஏ டீம் மேல சொல்றாரு. இப்போ யார் பணம் கொடுத்தது? ஏ டீம் என்ன சொல்லுதுன்னா, இல்ல இல்ல அவருக்கு 3 கோடி ரூபாய் RSS B team நிர்வாகம் கொடுத்துச்சுன்னு இவங்க சொல்றாங்க. உண்மையில பணம் போச்சா போலியா? பணம் போயிருந்தா அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு? இப்போ திடீர்னு ஒரு நரேட்டிவ் ரிபப்ளிக் மீடியால அவர் வந்து ஆரோக்கியசாமி அப்படின்ற சத்தியமங்கல ஃபாரஸ்ட்ல இருந்தாரு. அந்த ஆரோக்கியசாமி நக்சலைட்டு, அவர் ஒரு மாவோயிஸ்ட், இவங்க எல்லாம் சேர்ந்தாங்கன்னு ஒரு பொய்ய கம்பி கட்டி விட்டுங்கிறாரு. அர்ணாப் கோசாமிக்கு தெரியணும், இவர் யார் கஸ்டடியில இருந்தாருன்னா போலீஸ் கிட்ட போறதுக்கு முன்னாடி இவர் இருந்தது RSS A team. சும்மாவே மாவோயிஸ்ட், நக்சலைட்டு, கம்யூனிஸ்ட், ஜிஹாதிஸ்ட், NGOs அப்படின்ற வார்த்தைகளை வந்து இப்ப சங்கு பரிவாரம் புகுத்துது. பட் எங்க இருக்குது அவர் கஸ்டடி? யார் முன்னாடி? It is a fight between A team and B team. ரெண்டுமே இந்துத்துவவாதிகள் தானே.
தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதுல இருந்தது. அவர் வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்டு அவருக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க. டெல்லியில உச்ச நீதிமன்றத்துல எப்படி போய் வாக்குமூலம் கொடுக்கணும்லாம் ட்ரைனிங் கொடுத்தாங்க.
அது வந்து கம்பி கட்டுற கதை தோழறது, அது கம்பி கட்டின கதை. இப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தலைவர்னு சசிகுமார் செந்தில் ஒரு IAS officer, அவர் மங்களூர்ல டிசியா இருந்தாரு, IAS officer, resign பண்ணாரு. அப்போ அந்த மாதிரி இருந்து அவர்கிட்ட தானே இருக்கணும். இவரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போன லாயருங்க, நான் காங்கிரஸ் லாயர் இல்ல, அவங்க வந்து திமிரோடி மட்டனவருடைய லாயர்கள். இதை வந்து அங்க எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல கூட போய் பெட்டிஷன் போட்டுக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல நீங்க உள்ளூருக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க. இந்த பெட்டிஷனை காங்கிரஸ் காரங்க போட்டாங்களா? டெல்லிக்கு போயிருக்கலாம், டெல்லியில சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டுக்கிறாங்க. அதற்கான வழக்கறிஞர்களை நியமனம் செய்தது யார்? அந்த வழக்கறிஞர்களுக்கு அந்த போக்குவரத்து செலவுக்கு பணம் கொடுத்தது யார்? இதெல்லாம் பார்த்தா இந்துத்துவ ஏ டீம் தானே. சசிகாந்த் செந்திலோ தமிழக அரசியலோ இல்ல காங்கிரஸோ எப்படி வருது? அவர் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தார்? அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து கொண்டு போனார்களே, அவர்களுக்கும் காங்கிரசுக்கும் டெல்லி அரசியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் 1% கூட சம்பந்தம் கிடையவே கிடையாது. அவர் கொண்டு போனது அவருடைய வழக்கறிஞர்கள். இது எல்லாமே வந்து RSS உடைய A team and their counsel. இவர் சும்மாவே கம்பி கட்டுற வேலையை செய்துட்டு வராங்க அவங்க.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.